வணக்கம், என்னோட பேர் கோகுலக்கண்ணன். நான் வந்து பொங்கலூர், திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறேன். நான் வந்து டாக்டர் என்ஜிபி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் பிகாம் பேங்கிங் அண்ட் இன்சூரன்ஸ் படிச்சிருக்கிறேன். என்னோடய அப்பா பேர் வந்து கிருஷ்ணசாமி. அப்பா வந்து ஒரு ஃபார்மர். அம்மா பேர் ஆனந்தி. அம்மாவும் வீட்டில் தான் இருக்கிறாங்க. அண்ணன் பேர் அஜய் பிரசாத். டிஎன் ஸ்கில்ஸில் ரிஜிஸ்டர் பண்ணி டிஎன் ஸ்கில்ஸ் 2021 வந்து லேண்ட்ஸ்கேப் கார்டனிங்கில் வின் பண்ணி நெக்ஸ்ட் இந்தியா ஸ்கில்ஸில் செகண்ட் ப்ரைஸ் வின் பண்ணார். ஸோ இது மூலியமாக தான் எனக்கு இந்த மாதிரி ஒரு டிஎன் ஸ்கில்ஸுங்கிற இது இருக்கிறதே எனக்கு தெரிய வந்தது. இதை பற்றி ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சங்காட்டி தான் நான் ரிஜிஸ்டர் பண்ணேன். என்னோட இந்தியா ஸ்கில்ஸ் ஜேர்னி எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்னா, அண்ணன் சொன்னாங்க, நான் வெப்சைட்டில் பார்த்து இந்த மாதிரி டிஎன் ஸ்கில்ஸுக்கு வந்து அவைலபிள் இருந்து tnskills.comங்கிற வெப்சைட்டில் போய் நான் ரிஜிஸ்டர் பண்ணேன். ரிஜிஸ்டர் பண்ணி ஃபஸ்ட்டு லெவல் 1 காம்படிஷன் வந்து எனக்கு ப்ரீ ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டு திருப்பூரில் ஒரு ஸ்கூலில் நடந்துச்சு. எம்சிக்யூ எக்ஸாம் மாதிரி வச்சாங்க. அதில் வந்து நான் வந்து பிளம்பிங் அண்ட் ஹீட்டிங்கிற ஸ்கில்லை ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தேன். அது ரிலேட்டடான டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து அந்த எக்ஸாமில் கேட்டாங்க. அதை வந்து திருப்பூர் ஸ்கூலில் அட்டன் பண்ணிட்டு வந்தேன். அதை அட்டன் பண்ணி முடிச்சுட்டு எனக்கு ஒரு 1 மந்தில் மெயில் வந்தது. இந்த மாதிரி நீ வந்து லெவல் 1 டெஸ்ட்டை வந்து பாஸ் பண்ணிட்டீங்க, நீங்கள் வந்து லெவல் 2க்கு நெக்ஸ்ட்டு எலிஜிபிலிட்டி அப்படின்னு சொல்லி வந்திருந்தது. அதுக்கப்புறம் நான் வெயிட் பண்ணுறேன். அதுக்கு ஒரு 1 மந்த் கழித்து லெவல் 2 செலெக்ஷனில் வந்து நீங்கள் டேரெக்ட் பாஸ் பண்ணிட்டீங்க, அதனால நெக்ஸ்ட் லெவல் 3க்கு நீங்கள் வந்து எலிஜிபிள் அப்படின்னு சொல்லி மெயில் வந்திருந்து. லெவல் 3 டெஸ்ட் வந்து எனக்கு மார்ச் மந்த்து காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்டில் எல்என்டி கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் நடந்தது. நெக்ஸ்ட் அந்த 4 டேஸ் ட்ரைனிங் நாங்கள் கம்ப்ளீட்டாக முடிச்சு 5th டே வந்து எங்களுக்குள்ள காம்படிஷன் வச்சாங்க. ஒரு நார்மல் டெஸ்ட் ப்ராஜெக்ட் கொடுத்துருந்தாங்க. அதை வந்து கிவன் டைமுக்குள்ளே நாங்கள் கம்ப்ளீட் பண்ணோம். அதுதான் எங்களுக்கு டாஸ்க்கு. அந்த டாஸ்க் நாங்கள் முடித்தோம். நெக்ஸ்ட்டு ஒரு 1 வீக்கில் வந்து எனக்கு மெயில் வந்து இந்த மாதிரி லெவல் 3யில் வந்து நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்க, ஸோ நீங்கள் ஸ்டேட் லெவலில் நீங்கள் தான் ஃபஸ்ட்டு, நெக்ஸ்ட்டு நேஷ்னல் லெவல்ஸ் வரும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு அது ரிலேட்டடாக மே மந்த்து ஃபஸ்ட் வீக்கில் வந்து எனக்கு பூட் கேம்ப் இருக்குன்னு சொல்லி மெயில் வந்துருந்தது. பூட் கேம்ப் எங்கே நடந்ததுன்னா உத்தரப்பிரதேசில் நடந்தது, நொய்டாங்கிற பிளேஸில் உத்தரப்பிரதேசில் நடந்தது. அது வந்து water management and plumbing skill கவுன்சிலுங்கிற அவங்க வந்து எங்களுக்கு உத்தரப்பிரதேசில் கண்டக்ட் பண்ணாங்க. ஃபஸ்ட் வீக்கில் அதுவும் 5 டேஸ் நடந்தது. ட்ரைனிங் பீரியட் பூட் கேம்ப் வந்து 5 டேஸ். நெக்ஸ்ட்டு வீக் தான் வந்து காம்படிஷன் வந்தது. காம்படிஷன் வந்து நியூ டெல்லி யசோபூமி கன்வென்ஷன் சென்டரில் நடந்தது. காம்படிஷனும் 5 டேஸ் நடந்தது. 5 டேஸில் நாங்கள் 1 டே ப்ரையராக அங்கே டெல்லி ரீச் பண்ணிட்டோம். ஃபஸ்ட் டே வந்து ஓப்பனிங் செரிமனியும் ஃபெமிலியரைசேஷனும் நடந்தது. அவங்க எப்படி காம்படிஷன் நடக்கும், மார்க் ஸ்பேஸ் எப்படியெல்லாம் மார்க் எது எதுக்கெல்லாம் மார்க் போடுவாங்க, அதெல்லாம் வந்து ஃபெமிலியரைசேஷனில் சொன்னாங்க. எங்களை வந்து ஒரு 5 பேட்சஸாக பிரிச்சுட்டாங்க, 4 4 மெம்பர்ஸாக. அந்த 4 4 மெம்பர்ஸாக வந்து எங்களுக்கு ஸ்லாட்டு அலாட் பண்ணி தந்தாங்க. அதாவது நான் இப்போ என்னோடய ஸ்கில் காம்படிஷனில் வந்து மொத்தம் 5 டைப்பான பைப் யூஸ் பண்ணேன். GI pipe, copper pipe, CPVC pipe, PEX pipe and UPVC pipe. அந்த பைப்பை வச்சு எங்கள் 5 குரூப்ஸுக்கும் 5 டைம் பீரியட் அலாட் பண்ணி எங்களுக்கு ஷெட்யூல் பண்ணி தந்தாங்க. இந்த இந்த டைம்குள்ளே குறிப்பிட்ட பைப்ஸில் வந்து ஒர்க் முடிச்சிடணும். நெக்ஸ்ட்டு டூல்ஸ் வந்து என்னென்ன டூல்ஸ் யூஸ் பண்ணுறோமோ அதை மட்டும்தான் எடுத்துகிட்டு வரணும். நாங்கள் பாட்டுக்கு எங்கள் ஸ்லாட் படி நாங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். லாஸ்ட்டு டே 3 மார்னிங் வந்து எனக்கு வந்து யூபிவிசி பைப் இருந்தது. அந்த மார்னிங் அலாட்டட் டைம் பிரேக்கெல்லாம் முடிச்சு எனக்கு 12 ஓ கிளாக்குள்ளே முடிக்கணும். நான் 11:45 முடிச்சிட்டேன். அவங்க ஃபஸ்ட் டே இன்ஸ்ட்ரக்ஷனே என்னென்னா, நீங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணுறீங்கிறதும் ஒரு இது, டைம் மேனேஜ்மெண்ட் வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும். ஸோ அந்த அன்னைக்கு எனக்கு ஆஃப்டர்நூனோட காம்படிஷன் முடிஞ்சு அதுக்கப்புறம் வந்து டெஸ்டிங்கே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட் லாஸ்ட்டாக டே 5 வந்து க்ளோசிங் செரிமனி இருந்தது. க்ளோசிங் செரிமனியில் தான் வந்து யார் வின்னர், யார் அவார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட், என்னோட தாட் ஆஃப் மைண்டுக்கு வந்து நான் எல்லாமே நல்லா பண்ணியிருக்கிறேன், எப்படி மெடல் வந்துடும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிருந்தேன். ஸோ my afternoon தான் க்ளோசிங் செரிமனி நடந்தது. அதில் ஒரு ஒரு ஸ்கில்லாக கூப்பிட்டுருந்தாங்க. அதில் திடீர்னு பிளம்பிங் அண்ட் ஹீட்டிங் கொடுக்கும்போது திடீர்னு நேம் கூப்பிட்டாங்க, பிரான்ஸ் மெடல் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்தது, என்ன கோல்டு வரலையேன்னு. இருந்தாலும் மெடல் வின் பண்ணிட்டேங்கிறது ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது. அதே எனக்கு ஒரு ஹாப்பி தான். திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் ஒரு கிராமத்துலேருந்து இன்டர்நேஷ்னல் லெவல் காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணி பிரான்ஸ் மெடல் வின் பண்ண எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. என் அப்பா அம்மா என்ன நினைச்சு பெருமைப்படுறாங்க. இதுக்கு ஒரு உறுதுணையாக இருந்த டிஎன் ஸ்கில்ஸும் தமிழ்நாடு ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்ப்பரேஷன், நமது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். திறனே என் வாழ்க்கையின் திறவுகோல். TN skills.